இன்றைக்கி வந்து நான் ஒரு Bajji ஒன்று உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். இந்த Bajji வந்து இந்த பஜ்ஜிக்கு வந்து நான் வந்து அதிசய Bajji நானாக பேர் வச்சுருக்கேன். ஏன்னாக்க நம்ம வந்துட்டு நாலு Bajji சாப்பிட்டாலே ஒரு மாதிரி நெஞ்சு கறிக்கும், ஒரு மாதிரி ஏப்பமாக எண்ணெய் ஏப்பமாக வரும் இல்லையா? இந்த Bajji அப்படி இருக்கவே இருக்காது. நாலுன்ற ரூபா எட்டு கூட சாப்பிட்லாம். அவள் அவள் ஹெல்த்தை பார்த்துட்டு சாப்பிடுவோம். ஆனால் இதுக்கு தேவையான பொருட்கள் வந்து இதில் ஒரு மெஷர்மெண்ட் இட்லி புழுங்கல் அரிசி எடுத்துக்கணும். ஒரு கால் கப்பு துவரம் பருப்பு, ரேஷன் பருப்பாக கூட இருந்தால் போட்டுக்கலாம், பரவாயில்ல. அதுக்கு தக்கன காரம் நான் இன்றைக்கி தான் ஒரு மூணு மிளகா போட்டிருக்கேன். இப்போ பாருங்க, அந்த இட்லி புழுங்கல் அரிசியையும் துவரம் பருப்பு அந்த மூணு மிளகாவை நான் வந்து காலையில் ஒரு பத்து மணிக்கெல்லாமே ஊற போட்டுட்டேன். ஏன்னா சாயந்தரம் நாலு மணி டிஃபனுக்கு வேணும், அதனால் இதை ஊற போட்டுட்டேன். நல்லா ஊறணும். அது அரைக்கும் போதே நான் வந்து இன்றைக்கி வந்து இந்த பெருங்காயத்தை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருக்கேன். கட்டி பெருங்காயம் இல்லாதவா தூள் பெருங்காயத்தை போட்டுக்கலாம். ஸோ இதுவே மோஸ்ட்லி மஞ்சள் கலரில் வரும். அப்படி கலர் வேணுங்கிறவா கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. ஒரு கால் கப்பு கடலை மாவு, பொரிக்கிறதுக்கு தேவையான எண்ணெய். நான் இன்னைக்கு எந்தெந்த காயில் Bajji போடுறேன்னு சொல்கிறேன் பாருங்க. பரங்கிக்காய், வாழைக்காய், கத்திரிக்காய், அப்புறம் வெங்காயம். வெங்காயம் பெருசாக போட்டோம்னா அந்த லேயர் லேயராக விழருது நம்ம சாப்பிடும்போது. அதுக்காக நான் ஒரு ரெண்டு லேயர் தான் எடுத்து வச்சுருக்கேன். மேலும் கொஞ்சம் டிஃப்ரென்ஷியேட் பண்ணலாம் இல்லையா மற்ற பஜ்ஜிகளோட. உள்ளதை தனியாக அதை இந்த மாதிரி வச்சுருக்கேன். அப்புறம் இந்த இந்த பஜ்ஜிக்கு தொட்டுக்கிறதுக்கு இந்த மாதிரி தேங்காய் சட்னி அரைங்க, நல்லா இருக்கும். தேங்காய், உடச்சக்கடலை, ரெண்டே ரெண்டு சின்ன வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், சும்மா ஒரு சுண்டக்காய் அளவுக்கு புளி, கொஞ்சம் தேவையான அளவு உப்பு. இதை தாளித்து கொட்டுறதுக்கு கடுகு, உளுத்தம்பருப்பு, எண்ணெய், அவ்வளோதான். இப்போ பாருங்கள், அந்த Bajji மாவை எப்படி ரெடி பண்ணுறதுன்னு சொல்கிறேன் பாருங்க. இதில் ஒரு மூணு மிளகா ஊற வச்சுருக்கேன். ஏன்னா ஊறிடும் அரைக்கும் போது. எங்கள் எங்களோட இந்த சின்ன ஜார் நன்னா அரைக்கிறது. நீங்கள் அப்படி அரைபடாதுன்னு தோணித்துனா புழுங்கல் அரிசி கிரைண்டரில் போட்டு நல்லா வழுமூன்னு அரைச்சிக்கோங்க. நிறைய பண்ணுறவாளுக்கும் அதுதான் சௌகரியம். உப்பு, அப்புறம் இதை நல்லா நான் வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே நான் எப்பயும் சொல்கிற மாதிரி தண்ணியை விட்டு அரைக்கக்கூடாது. ஒரு ட்ரிப்பு பிப்பர் போர்டில் போட்டு எடுத்துட்டு அதுக்கப்புறம் நல்லா தண்ணியை விட்டு அரைச்சிக்கணும். இப்போ நான் போய் அரைச்சிட்டு வரேன். இதை பாருங்க, நான் அரைச்சின்னு வந்துட்டேன். இதை கொஞ்சம் ஜலம் விட்டு அரைச்சிக்கோங்க, பரவாயில்ல. நைஸாக அரைச்சிக்கோங்க, வரலன்னா கிரைண்டரில் அரைச்சிக்கோங்க. நல்ல மிக்சி கிரா ஜாராக இருந்தால் நல்லா அரைச்சிரும். இப்போ இதில் சொட்டு மஞ்சப்பொடி கலருக்காக. அப்புறம் இந்த கடலை மாவு ஒரு கால் கப் எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, நாலில் ஒரு பங்கு, நீங்கள் போடுற அரிசியில் நாலில் ஒரு பங்குன்னு சொன்ன பாருங்க, அந்த கடலை மாவை இதில் இப்போ போட்டுருங்க. ஏன்னா அந்த Bajji மாவு கெட்டியாக இருக்கணும் இல்லையா, நான் அந்த அளவுக்கு அரைச்சிருக்கேன். நீங்கள் தண்ணியானா கொஞ்சம் கடலை மாவு போட்டுக்கோங்க, பரவாயில்ல, ஒன்றும் தப்பு இல்லை. இது பாருங்க, இப்போ கெட்டியாக இருந்தால் தானே Bajji மாவு பதத்தில் இருக்கணும் இல்லையா Bajji போடுறதுக்கு. இதை நல்லா கரைச்சிக்கோங்க. நான் இதுலேயே வந்து அந்த பெருங்காயம், கட்டி பெருங்காயம் தான் நான் ரொம்ப யூஸ் பண்ணுவேன். அந்த கட்டி பெருங்காயத்தை வந்து ஊற விட்டு அந்த ஜலத்தையே சொட்டு சொட்டாக விட்டு அரைச்சேன். நீங்கள் இல்லைன்னா இந்த பொடி இருந்ததுன்னா அதை போட்டு அரைச்சிக்கோங்க. ஃப்ளேவர் நானா அப்படி சேர்ந்த மாதிரி இருக்கும் அதில் அரைக்கும்போது. அவ்வளோதான். இந்த மாவை பார்த்துக்கோங்க, கெட்டி அப்படியே இட்லி மாவு கணக்கில் இருக்க, இப்படி இருந்தால் தான் நல்லா வரும் Bajji. இப்போ பாருங்கள், இதில் ஒரு பிஞ்சு இந்த ஓமத்தை போடுறேன். வேணுங்கிறவன் இந்த வாசனை பிடிக்கும்னா போட்டுக்கோங்க, இல்லாட்டா வேண்டாம். இப்படி நல்லா தேய்ச்சா மாதிரி ஒரே ஒரு பிஞ்சு, அதுக்கு மேலே வேண்டாம். டைஜஷனும் ஆகும், வாசனையும் நல்லா இருக்கும். பிடிக்கிறவா போட்டுக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி சோடா உப்பு போடலை, நீங்கள் வேணும்னா அதை போட்டுக்கோங்க. நிறைய கிறிஸ்பியாக வேணும் நன்னா அப்படின்னாக்க ஒரு சின்ன பிஞ்சு அதுவும் அந்த மாதிரி போட்டுக்கோங்க, போதும். அவ்வளோதான். இப்போ வந்துட்டு Bajji போடுறதுக்கு வால்னி எடுத்து வச்சுட்டு இருக்கேன் இல்லையா. முதல்ல என்ன பண்ணணும்னா இந்த சட்னிக்கு தேவையானதை ஒரு நிமிஷம் வதக்கி எடுத்துட்டு அதுக்கப்புறம் தாளிச்சியும் கொட்டிக்கோங்க. அதுக்கப்புறம் எண்ணெயை வச்சு அதுலேயே நம்ம இந்த பஜ்ஜியை பொரிச்சுடலாம். இப்போ பாருங்கள், மிளகா உடச்சி போடுங்க, இல்லாட்டா வெ வெடிக்கும். அது அந்த ரெண்டு சாம்பார் வெங்காயம் எடுத்தேன்ல அது, இதை மட்டும் சும்மா ஒரு வதக்கு வதக்கிக்கோங்க. ஃபுல்லாக வதங்கணும் இல்லை, ஒரு ஆஃப். இதை பாருங்க, இது போதுமா? இதை எடுத்துடலாம். எடுத்துட்டு கையோட நான் தாளிச்சியும் கொட்டிட்டு போகிறேன். ஒரே வால்னியோட முடியுமோ சட்னிக்கு. ஓகே, ரெண்டு உளுந்து, அரை உளுந்து போட்டேன்னா நல்லா இருக்கும் இந்த மாதிரி சட்னிக்கெல்லாம்.
இப்போ எண்ணெயை விட்டு வச்சுடலாம் பஜ்ஜிக்கு. அது பாட்டு காயட்டும். நம்ம போய் சட்னி அரைச்சுன்னு வந்துடலாம். நல்லா ஒரு அரை எலும்பு சட்டிக்கு எண்ணெயை விட வேண்டியதுதான். இப்போ இதில் பாருங்க, இந்த தேங்காய் துருவல் இருந்தால் போட்டுக்கோங்க ஒரு குட்டி கப்பில். அவ அவளுக்கு தகுந்த மாதிரி அரைச்சிக்கோங்க எவ்வளோ வேணுமோ. இந்த புளி சுண்டக்காய் அளவு தான் இதுக்கு நான் போட்டிருக்கேம்மா. உப்பு, உடச்சக்கடலை. இப்போ இதை அரைக்க வேண்டியது தான். சட்னியாக கெட்டி சட்னியாக அரைச்சி வச்சுட்டு அப்புறம் வேணுங்கிறப்ப தண்ணியை விட்டு அதை கரைச்சிக்கோங்க. சட்னி அரைச்சாச்சு, அவ்வளோதான். இப்போ அடுத்து பஜ்ஜியை போட வேண்டியது தான். இப்போ நான் ஃபஸ்ட்டு இந்த பரங்கிக்காய் Bajji தான் போட போகிறேன். இந்த பரங்கிக்காவை நீங்கள் வந்து இந்த வாழைக்காய் சீவரம்ல, அந்த சீவலில் வந்து அப்படியே சீச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லா இருக்கும் பரங்கிக்காய் Bajji. எனக்கே இது நான் ஃபஸ்ட்டு எங்கள் சம்மந்தி அம்மா போட்டு தான் எனக்கே தெரியும். மாமி எப்போ பாரு பசங்களுக்கு தான் போட்டு தருவாள், நல்லா இருக்கும். ஒரு ட்ரிப் ட்ரை பண்ணி பாருங்க நீங்களும். ட்ரிப்பு கொஞ்சம் அப்படியே மேலே வரதெல்லாம் அப்படியே திருப்பி விடுவோம், ஒட்டிக்காமல் பார்த்துக்கணும் இல்லையா? அதை பற்றியெல்லாம் ஓசை அடங்கி எடுத்து கலர் பாருங்க இப்படி வந்துருக்கு பாருங்க. நல்லா எப்படி சவுண்டு கேட்குறதா? நல்லா கர கர கரன்னு இருக்கும் இந்த Bajji. எடுத்துட்டு இதில் பாருங்க, இதில் நான் இந்த இந்த பேப்பர் போட்டு வச்சுருக்கேன், அதில் போட்டுருவோம். எண்ணெல்லாம் இருந்தால் கூட அதில் போயிடும். அடுத்து நான் உங்களுக்கு எல்லாத்துலேயும் ஒரு நான் ரெண்டு ரெண்டு பஜ்ஜியை போடுறேன். அப்புறம் ஃபுல்லாக பண்ணிட்டு அப்புறம் காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, இந்த வெங்காயத்தை அப்படி போட்டுக்கலாம். ஒரு டிஃப்ரென்ஷியேட் பண்ணோம் இல்லையா, என்ன பஜ்ஜின்றது தெரியணுமே. திரும்பி திரும்பி சாப்பிட்ட பஜ்ஜியை வாழைக்காய் இது இதையுமா சாப்பிட்டுன்னு இருந்தா ரெண்டு வாழைக்காய் போடுறேன். சிம்மில் வச்சுக்கோங்க போடும்போது, அப்புறம் மீடியமாக வச்சுக்கலாம். இது ஒரு கத்திரிக்காய், இது என்கிட்ட இன்றைக்கி சின்ன கத்திரிக்காவாக இருக்குது, உங்ககிட்ட பெருசாக இருந்தால் போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இது வேகட்டும், அப்புறம் காட்டுறேன். எடுத்து அப்போ ஓசை அடங்கி எடுத்தா எடுத்துட வேண்டியதுதான். இதே மாதிரி எல்லா பஜ்ஜியும் போட்டுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. இதை பாருங்க, எல்லா பஜ்ஜியும் போட்டாச்சு. வாழைக்காய், பரங்கிக்காய், கத்திரிக்காய், வெங்காயம், தொட்டுக்கிறதுக்கு கமகமன் சட்னி. எல்லாரும் இந்த பஜ்ஜியை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு காமெண்ட்டில் போடுங்க. நல்லாயிருக்கும் நிஜமாவே.
இப்போ நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்க. அப்புறம் என்னோட சேனலை வந்து எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் டச் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thank you.